கோயிலை பூட்டி வைப்பது சாமியை சிறை வைப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையினுடைய நீதிபதி அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். எதற்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மதுரையில் இருக்கக்கூடிய உத்தபுரம், அந்த உத்தபுரத்தை சேர்ந்தவர் பாண்டி என்பவர், அவர் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கிறார். என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தபுரத்தில் இருக்கக்கூடிய முத்தாலம்மன் கோவில், அந்த முத்தாலம்மன் கோவில் இரு சமுதாயத்தினரிடையே ஏற்பட்ட ஒரு பிரச்சனையினால அந்த கோவில் வந்து பூட்டப்பட்டு விட்டது. அதனால வழிபாடுகள் இல்லாமல் அந்த கோவில் இருக்கிறது. இந்த கோவில் வந்து மிக நீண்ட நாளாக இந்த மாதிரி பூட்டி வச்சிருக்கு. அது அட்லீஸ்ட் வந்து எங்களுக்கு தினமும் வந்து அந்த கோவிலை வழிபடுவதற்காவது பூஜைகளுக்காகவாவது அந்த கோவில் திறக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கில் தான் இன்னைக்கு வந்து GR Saminathan அவர்கள் ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கார். அதில் அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்கார், இந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி காலவரை இல்லாமல் கோவிலை மூடி வைப்பது அப்படிங்கிறது சரியான முறை கிடையாது. ஒரு தவறு செய்துட்டான்னு சொல்லி ஒரு சிறை கைதி கொண்டு போய் நீங்கள் ஜெயிலில் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அவருக்கு சாப்பாடு எல்லாமே வழங்கப்படுகிறது இல்லையா, அதெல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இப்படி ஒரு கோவிலை நீங்கள் பூட்டி வச்சுட்டு இந்த சாமிக்கு தினமும் தர வேண்டிய பூசை முறைகளும் நிவேதனங்களும் இல்லாமல் இருப்பது அப்படிங்கிறது சாமியை சிறை வைப்பது போல் ஆகிறது. அது வந்து மிகவும் ஒரு தவறான செயல். அதிகாரிகள் இதற்கு துணை போகக்கூடாது. கோவிலை வந்து உடனடியாக திறந்து இந்த மாதிரி தினப்படி பூஜைகள் நடப்பதற்கு அனுமதிக்க வேண்டும். அப்படி அங்கே ஏதாவது வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டால் அந்த பிரச்சனைக்கு காரணமானவர்கள் யாரோ அவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு அந்த இடத்துல சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறார்.
ஒரு வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு. திரு சுவாமிநாதன் அவர்கள் பல தீர்ப்புகளில் நம்ம கான்ஸ்டிடியூஷனுக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமைகளை இன்று மக்களுக்கு அவரது தீர்ப்புகள் மூலம் பெற்றுத்தருகிறார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுக்கு முன்னாடி கூட 2-3 தீர்ப்பு இந்த மாதிரி எக்ஸலண்ட்டான தீர்ப்புகளை அவர் கொடுத்திருந்தார். இப்போ அந்த வரிசையில் நான் இந்த தீர்ப்பை பார்க்கிறேன். Swami is a minor and Swami is considered as a living entity. அப்போ ஆகமத்தில் பிராண பிரதிஷ்டை என்று ஒன்று செய்யப்படும் போது ஒரு பிராணன் இருக்கிற ஒரு வஸ்துவுக்கு என்னென்னலாம் உண்டோ அதெல்லாம் அந்த சாமிக்கு செய்யப்பட வேண்டும். அதனால தான் அதுக்கு ஒரு மைனராக அது வழக்கில் சேர்க்கப்படுகிறது. இது அந்த சட்டம் கொடுத்தது. இந்த சட்டத்தில் சொல்லக்கூடியதை இன்று அவர் வந்து இப்படி தான் சட்டம் என்பதை இன்றைக்கி நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நான் என்னவா பார்க்குறேன் அப்படின்னா, இந்த நாட்டில் இருக்கிற பல ஜட்ஜுகளுக்கு இது ஒரு எஜுகேஷன் மெட்டீரியலாக நான் பார்க்குறேன். சரி, முதல்ல நீங்கள் இந்த அடிப்படையை புரிந்து கொள்ளாமல் நம்ம நாட்டில் பல விஷயம் நடக்குது. அதிகாரிகளை பொறுத்தளவில் ஒரு மெட்டீரியலாக அப்படின்னா எனக்கு தெரியாது. ஏன்னா அதிகாரிகள் வந்து சட்டத்தின் அடிப்படையில் நடக்கிறார்களோ என்னவோ, ஆளுங்கட்சிக்கு அடிமைகளாக, கொத்தடிமைகளாக, பிரதான அடிமைகளாக அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்க பணிவு அப்படி இருக்குது. கும்பகோணத்தில் பணிஞ்சு வணங்க அவங்க குத்தாலத்திலேயே குனிகிறாங்களாம். அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து தங்களது பணிவை காட்டுகிறார்கள் இன்றைக்குள்ள ஆளுங்கட்சி. அப்போ இதை நான் எந்த லெஜ்மெண்ட்டை வந்து நான் வந்து ஒரு பெரிய ஒரு திருப்பு முனையாக பார்க்கிறேன். தமிழ்நாட்டில் இதை ஒரு ஃபேஷனாக வச்சுருக்காங்க.
ஏதாவது ஒரு கோயிலில் போய் ஏதாவது ஒரு ஜாதி சண்டையை ஏற்படுத்தி அந்த கோயிலை மூடிடுறது. இப்படி பல வருஷம் அந்த கோயில் மூடி இருக்கும்போது அதை சுற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மதம் மாற்றுறது. இப்போ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் சில ஏஜென்ட்டுகள் இருக்காங்க. இந்த திருமாவளவன் ஒருத்தர், அவர் ஒரு ஏஜென்ட்டு. அதுக்கப்புறம் இந்த நாகை திருவள்ளுவன் ஒரு ஏஜென்ட்டு. இந்த மாதிரி கொஞ்சம் பல ஏஜென்ட்டுகள் இருக்காங்க. அவங்களுக்கு தொழில் இது, ஒரு ஜாதியை வச்சு ஒரு பிரச்சனையை உண்டாக்கணும், உண்டாக்கிட்டு சம்மந்தமே இல்லாமல் ஒரு கோயிலில் போய் இது பண்ணணும். இப்போ வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் இந்த மாதிரி சில கோயில்களை பண்ண உடனே தென்பாதி, அந்த இடத்துக்கு பேர் எனக்கு மற, வடபாதி, என்ன பாதி, கீழ்ப்பாதியா மேல்பாதியா, மேல்பாதி விழுப்புரம் மாவட்டத்தில் இதே மாதிரி ஒரு வேலையை பண்ணாங்க.
மேல்பாதி. திரௌபதி அம்மன் கோவில்.
திரௌபதி அம்மன் கோவிலில் பண்ணாங்க. உடனே வந்து இதே அடித்தளத்தில் வந்து திருமதி சர்வேஷன்னு ஒரு அம்மா வந்து அதுக்கு ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த வழக்கு தொடர்ந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, இந்த கோயில் நாங்கள் HRNC வந்து அதை முடிவு பண்ணுவோம் அப்படின்னு ஜட்ஜு வந்து ஒரு வழுங்கலான தீர்ப்பை கொடுத்தார். ஏன்னா இது ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா I'm deity, எனக்கு வந்து இந்த ரைட் இருக்குது, அது ஏன் நீங்கள் செய்யக்கூடாதுன்னு கேள்வி வந்த உடனே அதை HRNC முடிவு செய்யும் அப்படின்னு நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுத்தார். அதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, அந்த நேரத்தில் அந்த கோவிலை HRNC எடுக்கக்கூட இல்லை, அது இன்னொரு கேஸ் பெண்டிங்காக இருந்தது. அப்போ கூட என்ன அப்படின்னு சொன்னான்னா, சீனியர் லாயர் வந்து கவர்மெண்ட்டை ரெப்ரசன்ட் பண்ணுறார்.
ஆமாம்
நல்லா தெரிஞ்சுக்கணும், போலீஸ்காரர் செல்வராஜை வெட்டி கொன்ன வழக்கில் சீனியர் லாயர் போய் ஆர்கியூ பண்ணலை.
ஆமாம்
இந்த கோயிலை திறக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு சீனியர் லாயர் போய் நின்னார் நம்ம கோர்ட்டில். அந்த அளவு அந்த கேஸுக்கு இவங்க தமிழ்நாடு அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுத்தது. அந்த மாதிரி ஒரு வழக்கு வந்த உடனே இந்த ஜாதியினால் கோவில்கள் மூடப்படுவது என்பது குறைந்தது. அந்த வழக்கில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக நம்ம பார்க்கணும் இந்த மொத்த வரலாறுல. அப்போ இந்த மாதிரி கோவில்களை மூடுவதற்காக ஜாதி சண்டைகள். அப்போ அவங்க என்ன கேட்டாங்க, அப்போ நீங்கள் இந்த கொரோனா காலத்தில் மக்கள்லாம் கோயிலுக்கு போகக்கூடாது, கோவிலுக்குள்ளே பூசாரி மட்டும் பூசை பண்ணிக்கிட்டு வர, இந்த மாதிரி தானே ஒரு சிஸ்டம் இருந்தது, ஏன் அதை நீ பண்ணிட்டு போயேன் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டாங்க. அப்போ இதுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது, இப்போ நான் ஒன்று கேட்குறேன், ஜாதி சண்டை இப்படி நிறைய இருக்கிறதுனால நாங்கள் கோவிலை மூடுறோம். அப்போ தமிழ்நாடு திராவிட ஆட்சியின் கீழ் ஜாதி வெறி பிடித்து நடக்கிறது, ஒத்துக்கலாம்ல?
ஆமாம்
இல்லை, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனை இல்லை, உன் ஆட்சியில் தான் இந்த மாதிரி நிறைய நடக்குது அப்படின்னா ஜாதி கலவரங்களை அதிகப்படுத்த வேண்டும் என்றால் திராவிட ஆட்சியில், அதுவும் திமுக ஆட்சி இருந்தால் ஜாதி சண்டைகள் அதிகமாக வருகிறது, அப்படி தானே?
ஆமாம்.
இப்போ நம்பர் ஆஃப் டெம்பிள்ஸ் எந்த ஆட்சியில் அதிகம் க்ளோஸ் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா திமுக ஆட்சியில். அப்போ ஜாதி சண்டை எந்த ஆட்சியில் அதிகம் நடந்திருக்கு?
திமுக ஆட்சியில்.
அப்போ இந்த மண்ணாங்கட்டிக்கு நான் தான் ஜாதியை ஒழிச்சேன்னு நீ ஏன் மாறு தட்டிக்கிற? உனக்கு அதுக்குள்ள யோக்கியதை இருக்கா?
இல்லை,
சரி, இப்போ நான் இதே இதை கேட்குறேன், அதாவது ரெண்டு ஜாதிக்கு சண்டை வந்துருச்சு, அதனால் ஒரு பிரச்சனை, அதனால் நம்ம மூடிடலாம் அப்படின்னு. அழகிரிக்கும் ஸ்டாலினுக்கும் சண்டை வந்தது, அப்பன் சரியாக வளர்க்கலை அப்படின்னு சொல்லி கருணாநிதியை நம்ம ஜெயிலில் போட முடியுமா?
அது எப்படி முடியும்?
முடியுமா?
முடியாது.
முடியாதுல்ல.
சரி, அப்பன் சரியாக வளர்க்கலை, அதனால் சொந்தக்காரன் தான் மக்கள் ஆதரவு அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு போட்டுக்காண்டி கொளுத்தி விட்டாங்க. ஜெயிலில் போட முடியுமா?
முடியாது.
அப்போ இந்த நியாயத்தை நானும் சொல்லலாம் இல்லை? அப்போ அந்த நியாயம் அங்கே ஏன் அப்ளை ஆக மாட்டேங்குது? சரி, ஒவ்வொரு சிஎஸ்ஐ டயசிஸ் தேர்தலையும் வெட்டு குத்து என்னெல்லாம் நடக்குது. ஏன் டயசிஸை நீங்கள் இதுவரை டேக் ஓவர் பண்ணல? பண்ணியிருக்கலாம்ல. இது எங்கள் கன்னியாகுமரியில் ஒரு ஜமாத் இருக்குது.
கண்டிப்பாக
ஒவ்வொரு பெருநாள் வரும்போது அடிச்சுக்கிறான். ஊரில் உள்ள அம்புட்டு போலீஸும் கன்னியாகுமரியில் போய் எனக்கு இந்த பயிலு நடத்துறதுக்கு. ஏன் அந்த மசூதி இதுவரை நீங்கள் டேக் ஓவர் பண்ணல? பண்ணியிருக்கணும்ல.
கண்டிப்பாக.
திமுக கட்சியை பேன் பண்ணியிருக்கணும்ல தினகரனை கொளுத்தணும் ஒன்று. அப்போ அந்த நியாயம் எங்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகணுங்கிறதுக்கு ஒரு இது இருக்குல்ல. அப்போது ஒரு சட்டவிரோத செயல் தொடர்ந்து நடைபெறுகிறது. ஆனால் அந்த சட்டவிரோத செயல் என்பது ஒரு உள்நோக்கத்துடன் நடைபெறுகிறது. இந்த உள்நோக்கம் என்னென்னா அந்த கோயில்களை மூடுறது. கோயிலை மூடியாச்சுன்னா மதம் மாற்றத்துக்கு அது ஈஸியாகும், மக்களை மண்ணிலிருந்து பிரிப்பது, இதுதான் இதுக்குள்ள நோக்கம். இப்போ இதையும் மீறி ஒரு இடத்துல ஒத்துமையாக இருந்தால் இவனுங்களே ஆளை செட்டப் பண்ணுறது, ஆளை செட்டப் பண்ணி ஒரு கள்ள கேஸை கொடுக்க சொல்கிறது, டினாமினேஷன் டெம்பிளை பொது கோவில்னு சொல்கிறது. ஸோ இது எல்லாம் இந்த தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து கோவில்களை அழிப்பதற்கும் ஹிந்து மதத்தை ஒழிப்பதற்கும் செய்யக்கூடிய வேலை. ஏதோ இதை திமுககாரன் யோசித்து செய்கிறான்னு மட்டும் யாரும் தயவுசெய்து நினச்சிக்காங்க. மிஷினரி, இடதுசாரி, துலுக்கம் இவன் சொல்லக்கூடியதை இவன் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறான். இதெல்லாம் யோசித்து செய்யக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு பயலுக்கும் மூளை கிடையாது. இவனுக்கு என்னென்னா அந்த மாதிரி செய்கிறதுல எனக்கு 5 பைசா கிடைக்குமா, இல்லை அந்த சொத்தை ஆட்டையை போட முடியுமா, இதுக்கு மேலே இவங்களுக்கு சிந்திக்க தெரியாது. ஆனால் இவனை இயக்கிறான்ல ஒருத்தன், அவனுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு. அதனால இந்த மாதிரியான கூலிகளை ஒரு அந்நிய சக்தி பயன்படுத்துவது, அவனுக்கு அஜெண்டா கோவில் அடைக்கிறது, இவனுக்கு அஜெண்டா அந்த கோவிலை பிடுங்கி சொத்தை அனுபவிக்கிறது. அதனால் எனக்கு லாபம் உனக்கு லாபம். ஸோ இதை ஒரு ட்ரெண்டாக்கி வந்தார்கள். இன்றைக்கி அந்த ட்ரெண்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்திருக்கு. கோயிலில் பூஜை நடக்கணும், கோவிலில் இந்த மாதிரியான விஷயம் நடக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சிஸ்டம் வந்திருக்கு. அப்போ இந்த நாட்டில் இதுக்கு முன்னாடி இப்போ திமுக அந்த கால ஊர்வலம் நடத்தும்போது ஊர்வலத்தில் சண்டை வருது.
ரோட்டில் இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு போகிறான், திருட்டு கரண்ட் எடுத்தான், இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்க்குறோம்ல. ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது திமுக காரங்க மாநாடே நடத்தப்படாது, ஊர்வலமே நடத்தப்படாது சொல்லலாமே.
கண்டிப்பாக.
அசம்பிளியில் போனால் சீலையை பிடிச்சி இருக்கிறான், அதனால இவனுக்கு அசம்பிளிக்கே போகப்படாது. அப்படி அடுத்து அப்படி தானே வரணும்.
ஆமாம்.
ஏன் எங்கே போனாலும் இதை தானே பண்ணுறான், அப்படி தானே நம்ம எழுதணும். எங்கேயா மந்திரி ஆக்கியாச்சுன்னா எத்தனை லட்சம் கோடிக்கு ஊழல் பண்ணுறான்னு தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்கிறதுனால அதுக்கு நம்ம அப்படின்னு சொல்லி கட்சியை ஒத்துக்கணும், ஒழுக்கேவா செய்கிறோம், ஒழிக்கிறது இல்லை. ஸோ அதே மாதிரி இதையும் செய்ய முடியாது. ரெண்டாவது, இது தெய்வத்தோடு right. As a minor I am entitled, as a living entity I am entitled to have this. நான் முதல்ல சொன்ன ரைட்டுங்கிறது இங்கே அப்ளை ஆகணும். ஏன்னா தெய்வம் தன் டியூட்டியை பண்ணிக்கிட்டு இருக்கு, அதுக்கு ரைட் அப்ளிகபிள் ஆகும். இங்கே டியூட்டியே பண்ணாதவன் வந்து ரைட்டை கேட்குறான், அதுதான் இந்த நாட்டோட பிரச்சனை. தெய்வம் போய் ரெண்டு ஜாதியும் சண்டை போடுன்னு சொல்லிச்சா?
இல்லை.
சொல்லிச்சா?
இல்லை.
இல்லை இல்லை. ரெண்டாவது, எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது கோயிலில் வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது சாமி ஏதாவது சட்டம் சொல்லிச்சா?
இல்லை.
இல்லை இல்லை. அப்போ அதுக்குள்ள வேலையை ஒழுங்காக தானே பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ நீ ஏன் அதில் போய் தலையிடுற? உனக்கு என்ன அருகதை இருக்குது? முதல்ல உனக்கு என்ன உரிமை இருக்குது? இப்போ அந்த கோவிலை நீ அடைக்கிற. இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இது ரைட்ஸ் ஆங்கிள்லேருந்து சொல்கிறேன். இது அந்த தெய்வத்துக்குள்ள அது ஒரு மைனர், அதுக்குள்ள உரிமை. இது ஒரு கோவிலில் போய் ஒரு தெய்வத்தை வழிபடுவது என் உரிமையா இல்லையா?
ஆமாம்,
அப்போ நான் என்னது வழிபாட்டு உரிமை என்பதை நீ மறுக்கிறாயா இல்லையா அந்த கோயிலை மூடுறதுனால?
நிச்சயமாக.
அப்போது ஒரு ஹிந்துவின் வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுகிறது, ஒரு ஆலயத்தின் தெய்வத்திற்கு தனக்கு கிடைக்க வேண்டிய பூசணைகளும் அங்கே மறுக்கப்படுகிறது. அப்போது ஹிந்துவா பிறந்தாலும் குற்றவாளி, ஹிந்துவால் வணங்கப்பட்டாலும் குற்றவாளி இந்த நாட்டில். எந்த அளவு இந்த திராவிடங்கக்கூடிய பேரில் ஹிந்துக்களுக்கு ஓரவஞ்சனை நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தான் பார்க்கணும். இன்னைக்கு இந்த தீர்ப்பு என்பது உண்மைக்குமே வந்து it's a historical தீர்ப்பு. எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரியான கோவில்கள் மூடப்பட்டிருக்கிறதோ, சீல் வைக்கப்பட்டிருக்கிறதோ, இந்த கோவில் எல்லாருமே இந்த மாதிரியான இந்த வழக்கை தொடர்ந்து அந்தந்த கோவில்களை நம்ம திறக்கணும், திறந்து அங்கெல்லாம் பூஜை செய்யணும். அப்படின்னா தான் தமிழ்நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு யார் சொன்னா?
நிச்சயமாக.
ஔவையார் சொல்லியிருக்கா. கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று.
குடியிருக்க வேண்டாம், சாலவும் நன்று.
தமிழனாக இருந்தால் இந்த வேலையை நாம் செய்ய வேண்டும். இதுதான் தமிழ் பண்பாடு.
இன்னொருத்தர் ஒரு எத்தர் ஒருத்தர் இருப்பார் இவர்களுக்கு கூட, இந்த ஆன்மீக வியாபாரின்னு ஒருத்தர், அவர் பேர் என்ன?
சுகி சிவம்.
அந்த சுகி சிவம். அவர் அடிக்கடி சொல்லுவார், அது சித்தர்கள் பண்ணினார்கள், அதனால் அதில் ஆகமம் நிற்காதுன்னு. ஆனால் ஒரு வேடிக்கை என்னென்னா, திருமூலர் சித்தரில் ஒருத்தர் தான். திருமூலர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, டே இந்த ஆகமத்து பின்பற்றாமல் நீ பண்ணினீன்னா இது இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் எல்லாத்துக்கும் கெடுதிடா அப்படின்ட்டு இருக்கார். அப்போ தமிழ்நாடு இந்த முன்னாடி பழைய நியூஸில் நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாடு நாசமாக போனதில் ஒரு காரணம் என்னென்னா இந்த மாதிரியான முறைப்படி பூசணி செய்யப்படாதது. அப்போ இந்த தமிழ்நாட்டை தெய்வம் காப்பாற்றிடக்கூட கூடாது, எப்படியும் நாசமாகியே தீரணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோடு இங்கே ஒரு மாநில அரசு செயல்பட்டு வருகிறது. இதிலிருந்து தமிழகத்தை காப்பதற்கு ஒரு கருவியாக இந்த நீதிமன்ற தீர்ப்பு அமையும்னு நான் நினைக்கிறேன்.